அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சகட யோகம். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஜோதிட சாஸ்திரத்திலேயே நிறைய யோகங்கள் இருக்கு. நற்பலன்களை தரக்கூடிய சுப யோகங்கள் இருக்கிறது, அசுப பலன்களை தரக்கூடிய அவயோக பலன்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையிலே இன்று சகட யோகம், ஜோதிட சாஸ்திரத்திலே சகட யோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சகட யோகத்திற்கான கிரக நிலைகள் என்ன, சகட யோகத்தால் ஏற்படும் பயன்கள் பலாபலன்கள் என்ன, அதற்கான parigarangal என்ன, சகட யோகம் ஒருவருடைய ஜாதகத்திலே அவருடைய தசாபுத்திகளிலே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும், இது எப்பொழுது சகட யோகம் நடைமுறைக்கு வரும் என்பதை பற்றி இந்த காணொளியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது குரு சந்திரன் இந்த ரெண்டு கிரகத்தை வச்சு தான் சகட யோகம். அதாவது குரு நின்ற ராசிக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கலாம். ஜாதகத்தில் குரு நின்ற ராசிக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானங்களில் இருக்கும்போது அது சகட யோக ஜாதகம். அதாவது குரு எந்த லக்கணம் வேணாலும், பன்னெண்டு லக்கணம் மேஷம் முதல் மீனம் வரை எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம். அதில் எந்த இடத்துல வேணாலும் இந்த கிரகங்கள் இருக்கலாம். அந்த குரு உங்களுடைய ஜாதகத்தில் குரு நின்ற ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் சந்திரன் இருந்தால் அது சகட யோகம். இந்த சகட யோகம் உள்ளவர் ஜாதகர் அடிக்கடி வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பார். எப்படின்னா, இப்போ ரஜினிகாந்த் படம்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பணக்காரனாக இருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதனாக இருப்பார், திடீர்னு மறுபடியும் பணக்காரனாக ஆவார். இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை அதிகம் சந்திக்கக்கூடியவர்களாக இந்த சகட யோகம் உடையவர்கள் இருப்பார்கள். ஏன் அப்படின்னா நாடி கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா குரு தான் வந்து ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதியே. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் குரு நீச்சமாகி தசை நடத்துது, அந்த நீசன் நின்ற ராசிக்கு அதிபதி பலம் இல்லை அப்படின்னா அவருக்கு மாரகம் அல்லது மாரகத்துக்கு சமமான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா குரு அவ்வளோ முக்கியமான கிரகம். அடுத்தது சந்திரன். சந்திரன் தான் வந்து மனோகாரகன். சந்திரன் வந்து மனோகாரகன், மனதை ஆளக்கூடியவர் சந்திரன். அதாவது மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாங்கிறான். மனசு ஸ்ட்ராங்காக மனோ வலிமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு இந்த ஜாதகம் இந்த மாதிரியான என்ன சொல்கிறது மந்திரம் இது கூட தேவை கிடையாது. அவங்க மனோசக்தியால் ஜெயிச்சு வந்துடுவாங்க. இந்த இப்பெல்லாம் சொல்கிறாங்களா லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, இது எல்லாமே முழுக்க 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 மனசு சம்மந்தப்பட்டது தான். மனசை வலிமைப்படுத்துறது தான், மனசை ஒருநிலைப்படுத்துறது தான். ஆக அந்த மனசு மனசை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். தாய்மை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். நம்மை விட மூத்த பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, அந்த சாப்பாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். குருவும் அப்படிதான். குருவும் பார்த்தீங்கன்னா சு சுய கௌரவம், அந்தஸ்து, அதாவது கடவுள் இவர் தான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுபவர்.
ஆன்மீகவாதிகள் ஆன்மீகவாதிகள் குரு. அதாவது தெய்வத்தை யார், தெய்வம் யார், தெய்வம் எப்படிப்பட்டவங்க, தெய்வத்தை எப்படி அடையலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பவர் குரு. அதை உள்வாங்கி செயல்படுத்தக்கூடியவர் சந்திரன், அதாவது மனசு. ஆக இந்த ரெண்டு கிரகங்களும், அதாவது குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் மறையும் பொழுது அது சகட யோகமாக மாறுகிறது. ஏன் இந்த சகட யோகம் நல்ல பலன்களை தருமானா நல்ல பலன்களையும் தரும். என்னதான் ஏற்றத்தாழ்வு கொடுத்தாலும் அந்த பலன்கள், அதாவது ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த குரு குரு சக அதாவது சகட யோகம், குரு சந்திரனை வச்சு வரக்கூடிய சகட யோகம். இப்போ இந்த குருவும் குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்து தசை நடத்தும்போது குரு திசையோ அல்லது சந்திர திசையோ நடைபெறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தேவையில்லாத பயம். எப்போ நல்லா போயிட்டு இருக்கிற விஷயத்துல கூட ஒரு சந்தேகம் வரும், பயம், தேவையில்லாத எப்போ பார்த்தாலும் பயம், தூக்கமின்மை, தூக்கம். ஏன்னா சந்திரன் வந்து மன அமைதிக்கும் மனசு சம்பந்தமான எல்லா சாந்த குணம், ரெண்டு கிரகமுமே சாந்த குணம் தான், குருவும் சாந்த குணம் தான், சந்திரனும் சாந்த குணம் தான். அதை தூக்கமின்மையை கொடுக்கும் இந்த ச சகட யோகத்தில் இருக்கும் பொழுது. இப்போ தேவையில்லாத பயம், பதட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு மா அறி புத் அறிவில் கொஞ்சம் தெளிவில்லாத சூழ்நிலையை உருவாக்கும். ஏற்றத்தாழ்வே வந்தால் கூட அதை தன் போராட்டத்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இந்த சகட யோகத்திற்கு உண்டு. விழுந்தாலும் அதே நேரத்தில் எழுந்து விழுந்த வேகத்தில் எழுந்திருக்கக்கூடிய சக்தியும் சகோட சகட யோகத்திற்கு உண்டு. அதாவது பொருளாதார நஷ்டம், அதாவது ஏன்னா குருனா வந்து தனக்காரகன் இல்லையா, அப்போ பொருளாதார சம்பந்தமான நஷ்டங்கள், தோ வியாபார நஷ்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, நம்பிக்கையின் பேரில் ஏதாவது ஒரு அமௌண்ட் எங்கேயா போய் மாட்டி லாக்காகி அதன் மூலியமாக வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய அமைப்பு, யாராவது பெருசாக ஏமாத்திட்டு போகக்கூடிய நிலை இந்த சகட யோகம் அமையப்பட்டு குரு சந்த் குரு திசையோ அல்லது சந்திர திசையோ நடைபெறும் பொழுது இருக்கும். யாரையோ நம்பி ஒரு பெரிய அமௌண்ட்டோ ஒரு பெரிய அவங்க அவர் இல்லைன்னா ஜாமீன் கையெழுத்தோ போட்டு அவங்க பெருசாக இவங்களை ஏமாத்திட்டு போகக்கூடிய சூழ்நிலையை அந்த ஒரு சகட யோகம் அமையப்பெற்று குரு திசையோ சந்திர திசையோ நடைமுறைக்கு இருக்கும் பொழுது அப்படி நடக்கும். ஆனாலும் அதையெல்லாம் வெற்றி பெற்று வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா எவ்வளவு தாழ்றாரோ அந்த அளவுக்கு உயர் உயர்ந்து எழக்கூடிய அமைப்பும் சகட யோகத்திற்கு உண்டு. ஆனால் பாப கிரகத்தோடைய தொடர்பு இருக்கக்கூடாது. இந்த குரு சந்திரன் நின்ற வீட்டுக்கு அதிபதி வலிமையாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது சீக்கிரமாகவே அது வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ குரு வந்து மகரத்தில் இருக்காருன்னா சனி வந்து நீச்சமாக இருந்தால் கூட சனி ஆட்சி உச்சம் பெறணும். அடுத்தது சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தால் கூட செவ்வாய் ஆட்சி உச்சம் பெறணும். அப்போ அது குரு சந்திர யோ அந்த சகட யோகமாக இருந்தாலும் அந்த யோகம் வெற்றி, அதாவது தாழ்ந்து, அதாவது தாழ்ச்சி ஏற்பட்டு உயர்ச்சி உடனடியாக அதை வென்று வெற்றி பெறக்கூடிய அந்த உயர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இந்த குரு திசை நடைபெறும் பொழுது சகட யோகமாக இருந்து குரு திசை நடைபெறும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆலங்குடி ஆலங்குடி போய் வருஷத்துக்கு ஒரு தடவை வியாழக்கிழமையில மஞ்சள் பட்டு எடுத்து சாத்தி உங்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி வருடம் ஒரு முறை வியாழக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுதும் மேன்மையான பலன்கள் கிடைக்கும். குருவால் ஏற்படக்கூடிய இந்த பொருளாதார நஷ்டங்களோ அல்லது புத்திர சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது நிதி, அதாவது யார் அந்த பொருளாதார சம்பந்தமான அல்லது கௌரவம் அந்தஸ்துக்கு ஏதாவது இழுக்கு ஏற்பட்டாலும் சரி செய்யப்படும். அதாவது மேன்மையான பலன்களை பலன்கள் நடக்கும்.
அதே போல் இந்த சகட யோகம் அமையப்பெற்று சந்திர திசை நடைபெறும் பொழுது திங்களூர் திங்களூர் போய் திங்கக்கிழமையில் வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த பத்து வருஷத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை திங்கக்கிழமையில் மல்லிகைப்பூ மாலையும் வெண்பட்டும் சா எடுத்து சாத்தி வழிபாடு, பெயர் நட்சத்திரம் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுதும் மேன்மையான பலன்களை அனுபவிக்கலாம். விவசாயத்தில் லாபம், வெளிநாட்டு யோகம், வீடு, வண்டி, வாகனம், மனை, இந்த மாதிரியான யோக பலன்களை அனுபவிக்கலாம். அடுத்ததாக இந்த மாதம் சந்திர திசை ப பத்து வருஷம் நடக்குன்னா மாதம் ஒரு முறை பௌர்ணமியில் ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன், ஏன்னா பார்வதி தேவியை அதிதேவதையாக கொண்டது சந்திரன் இல்லையா, அப்போ ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழ மாலை கோர்த்து வழிபாட்டு செஞ்சாலும் அந்த சந்திர திசையில் மேன்மையான பலன்களை அடையலாம். குரு தசை பதினாறு வருஷம் நடைபெறும் பொழுதும் பெரிய பெரிய குருமார்களுடைய ஜீவ சமாதிகள், இப்போ சாய்பாபா வழிபாடு, அதாவது வள்ளலார் வழிபாடு, இந்த மாதிரியான பெரிய ஆன்மீக வழி ஆன்மீகவாதிகளுடைய ஜீவ சமாதியை சென்று வழிபாடு செய்வது, வியாழக்கிழமை வழிபாடு செய்யக்கூடிய எல்லா வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த குரு மகாதிசையிலும் சகட யோகம் அமையப்பட்டு குரு மகாதிசையிலும் மேன்மையான பலன் பலன்களை அடையலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.